Siragadikka Aasai serial ல இந்த வாரம் முத்துவ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. வேற யாரும் இல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணு விஷம் குடிச்சிட்டு கிடந்தது இல்லையா? அந்த பொண்ண கூட நம்ம muthu தூக்கிட்டு போய் காப்பாத்துனாப்ல. அப்ப அந்த பொண்ணோட அம்மா கூட வந்து பார்த்தீங்கன்னா, என் பொண்ணு கல்யாணம் விரும்புற பையனோட சேர்த்து வைக்காதனால தான் இப்படி மருந்த குடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த வீட்ல தான் கூப்பிட்டுருக்காங்க. எதுக்காக கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு விரும்புற பையனோடைய கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களாட்டுக்கு. அதுக்காக முத்துவ கூப்பிட்டு muthu கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வைக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருக்காங்க. அப்ப நம்ம முத்துவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அருணும் நம்ம சீதாவும் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி தோணுது. கூடவே நம்ம சீதா, அருண் இவங்களோட ஞாபகத்திலேயே நம்ம muthu நேரா சீதா வீட்டுக்கே போய் பட்டு புடவையெல்லாம் வாங்கிக்கிட்டு போய் சீதாட்ட கொடுத்து, அருண் வீட்டுல இருந்து பொண்ணு பார்க்க வர சொல்லு, சீக்கிரமாவே உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சீதாவோட அம்மாவுக்கும் பயங்கர சந்தோஷம். உண்மையை தான் சொல்றியாப்பா அப்படின்னு கேட்ட உடனே, ஆமா சீக்கிரமா வர சொல்லுங்க, கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி muthu சொன்னத உடனே நம்ம சீதாவுக்கு பயங்கர சந்தோஷம். இருந்தாலும் ஒரு கவலை, ஏன்னா தெரியாம ஏற்கனவே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டாங்க இல்லையா, அதுல என்ன சிக்கல் வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.